உங்களை பிளாக்மெயில் பண்ணுறாங்க. அந்த சுச்சுவேஷனை நீங்கள் எப்படி தாங்கியிருப்பீங்க அப்படின்னு யோசிக்கும் போது எங்களுக்கு வலிச்சது. ஏன்னா நாங்களும் அதை கடந்து வந்தனால எங்களுக்கு வலிச்சது. கொஞ்சம் முடிஞ்சு உங்களோட ரெண்டாவது வீடியோ நாங்கள் பார்க்குறோம். அதில் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஊழியக்காரனை தப்பாக பேசுங்கன்னு சொல்லி இதே வாலிப பசங்களுக்கு தூண்டி விடுறீங்க. அது நீங்கள் விதைச்சிட்டீங்க பிரதர், நீங்கள் விதைச்சிட்டீங்க. உங்களோட எல்லை வந்து அளவுக்கு அதிகமானது, அதிகமானவர் உங்ககிட்ட கொடுத்துட்டார். வேற யாரோட எல்லையும் உங்கள் அளவுக்கு பெருசாக ஆகலை. உங்களோட எல்லை பெருசு, ஆனால் அதுவே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் அதுக்கு கீழே இறங்கி வந்து அவனை தட்டி தூக்கு, இவனை தட்டி தூக்கு, அவனை கொன்று இவனை கொன்று, அதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு டாப்பிக்குன்னு நான் நினச்சேன். ஓ, நீங்கள் விதைச்சது தான் நீங்கள் இன்றைக்கி அறுத்துட்ருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு புரிஞ்சது. ஒரே ஒரு விதை தான் பிரதர் நீங்கள் விதைச்சிங்க. இன்றைக்கி அந்த பசங்க உங்களுக்கு விரோதமாகவே எழும்பி உங்களையே மிரட்டுற அளவுக்கு ஆயிடுச்சு. நீங்கள் பயபக்தியை விதைச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு விரோதமாக உங்களோட அசோசியேட் எழும்பும்போது இதே பசங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக நிற்கிறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக நின்றுப்பாங்க, நின்று அவங்கள மிரட்டியிருப்பாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே பயபக்தியை விதைச்சிருப்பீங்க. என்னோட பாஸ்டருக்கு முன்னாடி, என் அப்பாவுக்கு முன்னாடி யாரடா நீ அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டிருக்கும். இப்போ உங்கள் சபை உடஞ்சி நீங்கள் விதைச்ச விதை, உங்களோட அபிஷேகம் வேற, ஆனால் உங்களுடைய மாம்சம் வெளிப்பட்டு சூழ்நிலையவே மாற்றிடுச்சு. நாங்கள்லாம் 25 வருஷமாக மேலே விசுவாசிகளாக இருக்கோம், கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கோம். எங்களுக்கு தெரியும் ட்ரெண்டு எப்போ மாறுச்சுன்னு. நீங்கள் எப்போ ஊழியத்துக்கு வந்து பாடல்கள் கொடுத்து நீங்கள் ஸ்டேஜ் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிங்களோ அப்போ தான் பிரதர் ட்ரெண்டு மாறுச்சு. நீங்கள் தான் வந்ததுக்கப்புறம் தான் ஊழியக்காரங்களை புல்பீட்டில் நின்று ஓயின்னு கூப்பிட்றது, ஒய்யாலைன்னு கூப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் பிரதர் வந்தது. மற்ற ஊழியக்காரங்க பகிரங்கமாக யாரையும் யாரையும் தாக்கி பேசி நாங்கள் பார்க்கவே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் கனம் பண்ணி தான் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் வந்துட்டு தான் அவ்வளோ பெரிய ஊழியக்காரனை அசால்ட்டாக பேசுகிறீங்க பிரதர், அசால்ட்டாக பேசுகிறீங்க. அவங்களுடைய அபிஷேகம் கர்த்தரால் நடத்தப்படுறது உங்களுக்கு தெரியுமா? சவுல் வந்து அவ்வளவு விரோதமாக செஞ்ச போதும் தாவீது அவர் மேலே கை போடலை. ஏன் தெரியுமா? அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று தாவீது அறிந்திருந்தான். அது ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமான கேரக்டர். அந்த விஷயம் பைபிளில் மென்ஷன் பண்ணி எழுதி வச்சிருக்காரு பாருங்க. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களோட சபையில் நீங்கள் யாருக்கு கீழே வளர்றீங்களோ அவங்கள ஒரு வார்த்தை பேசக்கூடாது. அவங்க சொல்கிறதுக்கு ஒபே பண்ணணும். அவங்க என்ன பண்ணாலும் நோ கமெண்ட்ஸ் பிரதர். அங்கே ஆண்டவர் பார்த்துப்பாரு. அதுக்கு தான் ஆண்டவர் இருக்காது. ஆண்டவரோட வேலையெல்லாம் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், மோகன் சி ஐயாவை வந்து எப்படி நீங்கள் அப்படி பேசலாம்?
எப்படி நீங்கள் அவரை வந்து தரைக்குறைவாக பேசலாம்? அதை விதைச்சதோட அசிங்கம், அவரை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்க, இன்னைக்கு நீங்கள் அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க பிரதர். தயவு செஞ்சு உணர்வடைங்க. அவர் பிரசங்கம் பண்ணி கீழே அமர்ந்திருந்து கேட்டிருக்கீங்களா? நாங்கள் கேட்டிருக்கோம். ஐயா பேசிகிட்டு இருக்காங்க, ஒரு சபையோட ஓப்பனிங்க்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. 45 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அவங்களோட ஃபுல் ஸ்பீச்சு. அதில் வந்து இயேசு கிறிஸ்து யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் சபைக்கு வர ஜனங்களுக்கு என்ன சொல்ல வராரு, என்ன சொல்கிறார், என்கிட்ட வாங்க அப்படின்னு என்ன வச்சு கூப்பிடுறார், இவ்வளோதான் டாபிக். அவர் பேச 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 நான் கீழே விசுவாசியாக அமர்ந்திருக்கிறேன். தேவ பிரசனம் அந்த சபையை நெருக்குது, என்ன நெருக்குது. ஆண்டவர் அங்கி தரித்தவரா அந்த சபையில உலாவுறாரு. அவருடைய பிரசன்னத்தை என்னால் தாங்க முடியல, சரீரத்தாலையும் ஆவியாலையும் தாங்க முடியல. நான் அழுகிறேன், அந்நிய பாஷை பேசி பேசி அழுகிறேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. கர்த்தர் அப்படிப்பட்ட அசைவை அன்னைக்கு கொடுத்தாரு. 45 மினிட்ஸும் நான் அழுதுட்டு இருந்தேன். அத்தனை நிமிஷமும் அவர் பேசி அடுத்து அவர் ஆராதனைக்கு போகிற வரைக்கும் அந்த தேவ பிரசனம் அந்த இடத்த விட்டு அசையவே இல்லை பிரதர், அசையவே இல்லை. நீங்க ஒரு தேவ மனுஷனுக்கு விரோதமா எழும்பாதீங்க பிரதர். உங்களை திருத்திக்கங்க, உங்களை திருத்திக்கங்க. என் கணவர் ஒரு உதாரணம் பிரதர். அவர் வந்து தேவன் எங்களோட பாஸ்டருக்கு ஆப்போசிட்டாக ஒரு லெட்டர் போட்டார் ஸ்தாபனத்துக்கு. நாங்கள் ஒரு சபையில் ஊழியம் செஞ்சுட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் ஒரு பாஸ்டர். அவங்க வந்து என்னோட பாஸ்டருக்கு, எங்களை நடத்தி வந்த ஆவிக்குரிய தகப்பனுக்கு விரோதமாக ஒரு லெட்டர் போட்டார். நான் அப்போவே சொன்னேன், வேண்டாப்பா, வேண்டாம், அதை பண்ணாத, இதை மட்டும் பண்ணாதப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, நீ இதை மட்டும் பண்ணாத, ஊழியக்காரனுக்கு விரோதமாக கை தூக்காதப்பா, கை தூக்காதப்பா. கேட்கவே இல்லை பிரதர், கேட்கவே இல்லை. மற்ற பாஸ்டர்ஸ் எல்லாம் தூண்டி விட்டாங்க, ஸ்தாபனத்தில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்தாங்க. கடைசியில் என்ன நடந்துச்சு தெரியுமா? என் ஹஸ்பண்டு தண்டிக்கப்பட்டார். எத்தனையோ காலங்கள் படுக்கையில இருந்து இறந்து போனார். ஊழியம் கொடுக்கப்பட்டது, ஊழியம் பிடுங்கப்பட்டுச்சு. பிரதர், ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பாதீங்க பிரதர். உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைன்னு தெரியும், சரி பண்ணுங்க பிரதர். ஒருத்தியோடு வாழுங்க பிரதர். உங்களோட ஊழியத்தை சரி பண்ணிக்கோங்க. இதை விமர்சனம் பண்ணுறவங்க உலக பிரகாரமான நிறைய வேர்டிங்ஸை யூஸ் பண்ணி விமர்சனம் பண்ணுறாங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற பாஸ்டர்ஸ் எல்லாம் சினிமா பாடல் பாடுறவங்களா இருக்காங்க, புல்பிட்டில் சினிமா பாடல் பாடுறவங்களா இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப அன்வான்டாக இருக்குது. ஒரு கிறிஸ்தவம் வந்து அப்படியே குலைச்சல் அடையுது. ஒரு கிறிஸ்தவ ஒரு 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 வட்டாரம் அழகாக அமைதியாக போயிட்டு இருந்தது. கிறிஸ்தவங்க தானே இவங்க இப்படி தான் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டிக்கலாக நமக்குன்னு ஒரு குணங்கள் இருந்தது. இப்போ அதெல்லாம் உடஞ்சி போச்சு. எல்லாம் ஆள் ஆளுக்கு விமர்சனம், ட்ரோல் பண்ணுறது பிரதர் ரொம்ப கேவலமாக இருக்குது பிரதர், ரொம்ப கேவலமாக இருக்குது. எதுவுமே கேட்க முடியல, எதுவுமே பார்க்க முடியல, அருவருப்பாக இருக்குது. கர்த்தர் எவ்வளவு வேதனைப்படுவார் அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆகுது. ஆவிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஃபீலிங். நான் சொல்கிற அத்தனையும் ஆவிக்குரியவங்க கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க, கரெக்டாக புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் தயவு செஞ்சு உங்களை நீங்கள் மாற்றிக்கங்க. நீங்கள் ஒரு தேவ மனுஷன், நீங்கள் பாடி எல்லாரும் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு தலைகணம் உங்களுக்கு எங்கேயாவது இருந்துச்சுன்னா உங்களை தூக்கிக்கங்க, அதை எடுத்துருங்க. இல்லை இல்லை இல்லை, பாடல்கள் பாடி வாசிக்கும் பொழுது தாவீது பாடி வாசிக்கும் போது சவுலுக்குள்ளே இருந்த ஆவி வெளியே போச்சான். நீங்கள் பாடி யாருக்காவது ஆவி வெளியே போச்சா பிரதர்? அப்போ தாவீதை காட்டிலும் நீங்கள் பெரிய ஆள் ஆகலை பிரதர். ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க, ப்ளீஸ் புரிஞ்சுக்கங்க. தாவீதை காட்டிலும் நீங்கள் பெரிய ஆள் ஆகலை. அதனால் அவன் தாழ்ந்து இருந்தான் எல்லா இடத்துலையும். தன்னை தாவீதும் தப்பு பண்ணாமல் இல்லை பிரதர், தன்னை தாழ்த்தி ஒடுக்கி தேவ சமூகத்தில் உட்காந்தாரு. திரும்பவும் ஆண்டவர் எடுத்தார், திரும்பவும் உங்களை ஆண்டவர் எடுப்பார். ஒடுக்கி தேவ சமூகத்தில் உட்காருங்க. உங்களுக்கு விரோதமாக எலும்புன்னு அத்தனை பேரையும் விசாரிப்பார். ஒடுக்கி தேவ சமூகத்தில் உட்காருங்க. நீங்கள் பாடல், உங்கள் பாடல் ரொம்ப சபைகளில் பாடப்படுது. உங்களை இந்த பக்கம் திட்டினா உங்க கூட அந்த பக்கம் போய் நீங்கள் பாடின பாடல்களை பாடுறாங்க. ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க பிரதர், உங்களை ட்ரோல் பண்ணுறவங்களும் பாடுறாங்க. அது கர்த்தருடைய ஆலயத்தில் மகிமைப்படுது உங்கள் பாடல்கள். ஆனால் உங்களுடைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது பிரதர். நீங்கள் இளைய சமுதாயத்துக்கு ரொம்ப ஆடம்பரத்தையும் பகட்டையும் ரிச் லுக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுக்காதீங்க பிரதர். ஏசு கிறிஸ்துவே அந்த பரிசுத்தத்தை தான் சொல்ல வந்தார். உங்களோட ஊழியம் அவருக்காக பரிசுத்தத்தை சொல்ல தான் நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கீங்க. நீங்கள் வேற யாருடைய நாமத்திலேயாவது நீங்கள் ஊழியம் செஞ்சீங்கன்னா நாங்கள் உங்கள் சைடு ஆலோசனை கொடுக்க வரவே மாட்டோம். நாங்கள் ஏன் வாலண்டியராக தாங்க முடியாமல் வரோம் அப்படின்னா, நீங்கள் தேவனுடைய பரிசுத்தத்தை சொல்ல வந்த ஊழியக்காரன். அந்த பரிசுத்தத்தை மட்டும்தான் நீங்கள் சொல்லணும். அந்த பரிசுத்தத்தை மட்டும்தான் நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணும். அதுதான் உங்களோட முழு முழு வேலை. நீங்கள் திரும்பவும் ஜூன் மாதம் ஊழியத்தை தொடங்குறேன்னு சொல்லியிருக்கீங்க, தொடங்குங்க. உங்கள் மனைவியோட என்ன பிரச்சனையை உட்காந்து பேசி சரி பண்ணி திரும்ப வாங்க. அவங்கள கைவிட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் இதை பண்ணிடாதீங்க பிரதர், பண்ணிடாதீங்க பிரதர். சவுலுக்கு வந்த முடிவு உங்களுக்கு வரும். அப்பவும் ஆண்டவர் உங்கள் கூட இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் ஆவியானவர் விலகி போயிருப்பாரு, விலகி போயிருப்பாரு. அந்த பொண்ணு உங்கள் ஒய்ஃப் அவங்க அழுகிற கண்ணீர் வந்து நிச்சயமாக தேவ சமூகத்தை அசைக்கும் பிரதர். அந்த துரோகத்தை பண்ணாதீங்க பிரதர். அப்புறம் எல்லாரும் பேசுனது சரி அப்படின்னு ஆகும். நீங்கள் வீம்புக்கு பண்ணிடாதீங்க பிரதர். உங்களை ஒடுக்கி சமூகத்தில் உட்காந்து எது சரியோ அதை பண்ணுங்க பிரதர், எது சரியோ அதை பண்ணுங்க. தாவீது தவறு செய்த போது, உரியாவின் மனைவியை அவன் அடைந்த போது முதல் குழந்தைய அடிச்சார் ஆண்டவர். தண்டனை இருக்கு பிரதர், தண்டனை இருக்கு பிரதர்.
தயவு செஞ்சு உங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கங்க. நாங்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குற அளவுக்கெல்லாம் பெரிய ஆள் இல்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவ அப்படியே அந்த எல்லை, கிறிஸ்தவ வட்டாரத்தின் எல்லை கலங்கிட்டு நின்றுட்டுருக்கு. நீங்கள் பெரிய பெரிய ஊழியக்காரங்களை பேசும்போது எங்களால் தாங்கிக்க முடியல. கொலையெல்லாம் நடுங்குது, கொலையெல்லாம் நடுங்குது. மோகன்சி ஐயா சொல்கிறாரு ஒரு இடத்துல, வயிறு எரிஞ்சு சொல்கிறாரு பிரதர், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்காக ஆண்டவர் இறங்கி வருவாரு. நீ பணத்துக்காக, பொருளுக்காக, உலக ஆசைக்காக ஊழியம் செய்யற உனக்காக வரமாட்டாருன்னு சொல்றாரு. நீங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஆண்டவர் உங்களுக்காக வரணும்னா நீங்க அக்னி சூளையில நிக்கணும் பிரதர். அவ்வளவு பெரிய ஊழியக்காரனுடைய வார்த்தைக்கு ஒபே பண்ணுங்க பிரதர், ஒபே பண்ணுங்க பிரதர். அவங்கள விட எல்லாம் நீங்க பெரிய ஆள் ஆகலை பரிசுத்தத்துல. அவங்கள விட எல்லாம் அவங்களெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்கு நீங்களோ நாங்களோ யாருக்கும் உரிமை இல்லை பிரதர். அவங்க எப்படி ஆண்டவர் சமூகத்தில் ஒடுக்கி தன்னை வச்சுட்டு புல்பிட்டில் ஏறுறாங்கன்றது கர்த்தருக்கு தெரியும். தயவு செஞ்சு ஊழியக்காரங்களை கமெண்ட்ஸ் பண்ணி லைஃபுக்கு எடுத்துக்காதீங்க, எதிர்காலத்துக்கு எடுத்துக்காதீங்க. உங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டு வெளியே வாங்க. இது ஒரு சகோதரனாக பார்க்குறனால தான் அன்பு செஞ்சு தான் உங்களுக்கு இந்த ஆலோசனை கொடுக்குறோம். உங்களுக்கு விரோதமாக எழும்புன எல்லாரையும் ஆண்டவர் விசாரிப்பார். நீங்கள் ஆண்டவர் பக்கம் ஸ்ட்ராங்காக நில்லுங்க. இப்போ கூட எனக்குள்ள ஆண்டவர் இருக்கார் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்கல்ல, ஒப்பு கொடுத்துட்டு சொல்லுங்கள் பிரதர். தன்னைத்தானே அறிந்துக்குங்க. எந்த இடத்துலலாம் நீங்கள் ஊழியக்காரனுக்கு விரோதமாக பேசுனீங்க, எந்த இடத்துலலாம் நீங்கள் பேசின நாளைக்கு உங்களை ஃபாலோ பண்ணுற அத்தனை வாலிப பிள்ளைங்களும் பேசுவாங்க பிரதர். அத்தனை வாலிப பிள்ளைங்களும் பேசுவாங்க. என்னோட அக்காவோட பொண்ணு உங்கள் மேலே அவ்வளோ ஆசை. நீங்கள் எங்கே மீட்டிங் நடத்தினாலும் ஊட்டியிலேருந்து ஓடி வருவா. எங்கே நடத்தினாலும் அப்பா அம்மா அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க, சண்டை போட்டு வீட்டில் அப்படி பண்ணி கலாட்டா பண்ணி வருவா. அப்போவே நான் அக்கா என்கிட்ட சொல்லி அழுதாயே, எங்கே மீட்டிங் நடந்தாலும் அழுகிறாடி, கதறாடி, இப்படி பண்ணுறாடி அப்படின்னு நான் சொன்னேன். விட்டுரு, எதுவுமே கண்ட்ரோல் பண்ணாத, ஒரு நாள் வரும் அவளே வேண்டான்னு தூக்கி போட்டு வருவா. அது நடந்துச்சு பிரதர். ஒரு நாள் வந்தது. அவள் எதை உங்ககிட்ட பார்த்தா என்ன பிடிக்கலன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நாள் தூக்கி போட்டு வந்துட்டா. இல்லை மம்மி, பரிசுத்தமாக ஆராதிக்க முடியலன்னு அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கா. இதுதான் பிரதர் உங்களோட கான்செப்ட். நீங்கள் விஜய் ஆண்டனி மாதிரி, ஏஆர் ரஹ்மான் மாதிரி மீட்டிங் நடத்துகிறீங்க பிரதர். அங்கே பரிசுத்த அலங்காரம் இல்லை, ஆடல் பாடல் மட்டும்தான் இருக்குது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க பிரதர். நீங்கள் புல்பீட்டில் நின்னா நாங்கள் இங்கே அழுகணும், எங்களை ஒப்பு கொடுத்து அழுகணும், குதிக்கக்கூடாது.
ஏன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் மட்டும்தான் ஒப்பு கொடுத்தல் நடக்கும், வெளியில் நடக்கவே நடக்காது. வெளியே எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் ஆடுவாங்க, எல்லாரும் பாடுவாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் மனம் உடைந்து அழுவாங்க பிள்ளைங்க, வாலிப பிள்ளைங்க. அதனால் நீங்கள் அதை மட்டும் கரெக்ட் பண்ணுங்க, அதை மட்டும் சரி பண்ணுங்க. உங்களை திரும்பவும் ஆண்டவர் எடுக்கட்டும். ஜூன் மாதம் உங்கள் ஊழியத்தை நீங்கள் திரும்ப தொடங்குறதுக்கு வாழ்த்துக்கள். ரீபார்ன்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்கீங்க. நீங்கள் உண்மையாகவே திரும்பவும் பிறந்து வாங்க. RIPன்னு எல்லாரும் பின்னாடி கமெண்ட்ஸ் கொடுக்குற அளவுக்கு நடந்துக்காதீங்க. உங்களுக்கு தெரியும் பாடல்கள் ஒவ்வொன்றும் இவ்வளோ ஆவிக்குரிய தன்மையில் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களை ஆண்டவர் ஆவியானவர் நடத்துவாருன்னு நாங்கள் நம்புகிறோம். எங்கெல்லாம் உங்களை சரி பண்ணிக்கணுமோ சரி பண்ணிக்கோங்க பிரதர். ரொம்ப உங்களை கரெக்ட் பண்ணிட்டு வாங்க பிரதர், தயவு செஞ்சு வாங்க.